விளையாட்டு உபகரணங்கள் கொள்முதல் தொடர்பான ஒரு பெரிய பொதுத்துறை ஊழல் வழக்கை விசாரித்த கொழும்பு நிரந்தர உயர் நீதிமன்ற ட்ரையல் அட் பார் நீதிமன்றம் இன்று முன்னாள் அமைச்சர்களுக்கு கடுங்காவல் சிறை தண்டனை விதித்தது. முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்தா அளுத்கமகேக்கு இருபது வருடமும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோக்கு இருபத்தைந்து வருடமும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நீதிபதிகள் பிரதீப் ஹெட்டியாராச்சி, பிரதீப் அபேரத்ன, மகேஷ் வீரமன் ஆகியோர் அடங்கிய சிறப்பு மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதாக தீர்ப்பளித்தது. லஞ்ச ஒழிப்பு சட்டத்தின் பிரிவு எழுபதின் கீழ் ஆறு குற்றச்சாட்டுகளில் தண்டனை பெற்றதைத் தொடர்ந்து அளுத்கமகேக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் பெர்னாண்டோக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் வழக்கை முன்வைத்தது. இருவரும் இரண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரையிலான காலகட்டத்தில் அவர்களின் அமைச்சர் பதவி காலத்தில் ஐம்பத்தி மூன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய்க்கு மேல் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. குற்றச்சாட்டின்படி உள்ளூர் விளையாட்டுக் கழகங்களுக்கு விநியோகிப்பதற்காக பதினான்காயிரம் கரம் பலகைகள், பதினோராயிரம் வரைவு பலகைகளை இறக்குமதி செய்த போது நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டது. இந்த தீர்ப்பு முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களுக்கு ஊழல் குற்றச்சாட்டுகளில் தண்டனை விதிக்கப்பட்ட அரிய சம்பவமாகும்.